கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பும் வாழ்த்துதலும் உரியதாகுக. இப்பொழுதும் கூட தேவனுடைய செய்தியை ரெவரண்ட் டாக்டர் revvictorvimal அவர்கள் உங்களுக்கு கொடுப்பார்கள். நீங்கள் அந்த செய்தியை கேட்டு அதனுடைய பயனை நீங்கள் அடைந்து எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் என்னை காணும்படிக்காக நான் உங்களோடு பேசுகிறதற்கு ஒரு வாய்ப்பை தந்த தேவனை நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையாக யாத்திராகமம் 4வது அதிகாரம் 13-14 வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது மோசே சொல்லுகிற காரியம், ஆண்டவரே நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்றான். கர்த்தர் மோசேயின் மேல் கோபம் உண்டவராகி அவன் பேசின காரியத்தில் என்ன தவறு இருக்கிறது, உமக்கு சித்தமானால் யாரையாகிலும் அனுப்பும் என்று சொல்லுகிற காரியம் என்ன என்கின்றதை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, எகிப்தில் அடிமதனத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரவேல் மக்களை அழைத்து வரும்படிக்காக ஒரு இரட்சகனை தெரிந்தெடுத்து அது மோசே என்பதை தேவன் அதற்கு சூட்டபிள் பர்சன் என்கின்றதை உணர்ந்து கர்த்தர் மோசேவை அழைப்பித்து உன்னை நான் அனுப்புகிறேன் என்று சொல்லும் பொழுது, ஆண்டவரே நான் எம்மாத்திரம் எம்மை நீர் அனுப்புகிறீரே என்று சொல்லி அவன் கேட்கிறான். அது யாத்திராகமம் 3:11. ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்று சொல்லி அடையாளங்களையும் காண்பித்து அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் கேட்டால் என்ன சொல்லுகிறது என்றால், இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லியிருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று சொல் என்று எல்லாவற்றையும் தெளிவுபட பேசியிருக்கும் பொழுது, உன் கையில் என்ன இருக்கிறது, கோல் இருக்கிறது, அதை பார்வோனுக்கு முன்பாக இதை போடு என்கின்ற அடையாளங்களை எல்லாம் காண்பித்து அவனை அழைப்பிக்கும் பொழுது அவன் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், அவன் பயத்தின் நிமித்தமாக சொன்னானோ அல்லது அவனுடைய நிலைமைகளை பற்றி அவன் சொன்னானா என்கின்றதை பற்றி பார்க்கும் பொழுது 10ஆம் வசனம், ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியேனோடு பேசினதற்கு பின்னாவாது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் என்று சொல்லுகிறான். அவனுடைய ஸ்டேஜை அவன் எக்ஸ்பிரஸ் பண்ணி சொல்லுகிறான். ஏன்னா அவனுடைய நிலைமைகளை அவன் உணர்ந்திருக்கிறான். இந்த பகுதியை பார்க்கும் பொழுது பேச்சுரிமை இல்லையா ஒரு மனிதனுக்கு, அல்லது அவனுடைய ஸ்டேஜை பற்றி விவரிக்க கூடாதா? இப்படி பல கேள்விகள் எழும்புகிறது. ஆனால் இதற்கு முன்பாக இதற்கு ஒரு டைட்டிலை நான் சொல்ல வேண்டும் என்றால், உனக்கு புரியாத தேவ கோபம். நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய நீதி, நியாயம், சத்தியம் இவைகளெல்லாம் கூட பேசினாலும் கூட நம்ம அறியாதபடிக்கு தேவனுடைய பார்வை சற்று வித்தியாசமாகவும் அவருடைய செயல்பாடுகள் வித்தியாசமாயும் இருக்கிறதை உணர வேண்டும். அப்படியானால் தேவன் கோபப்பட்டது நியாயமா என்கின்ற கேள்வியை எழுப்பினால், தேவன் கோபப்பட்டது நியாயம்தான் என்று சொல்லி வேதத்தை ஆராய்ந்து அறிந்து நான் சொல்லுகிறேன். ஏனென்றால் இங்கு அவனுடைய எண்ணங்களிலிருந்து நான் பேசக்கூடுமானால், என்னுடைய ஸ்டேஜ் ஒரு பப்ளிக்கில் போய் நான் பேச வேண்டும். 6 லட்சம் மக்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள். நான் போய் பேச வேண்டிய இடம் ஒரு ராஜாவுக்கு முன்பாக. அப்படி இருக்கும் பொழுது நான் எந்த விதத்தில் பேச வேண்டும் என்கின்றதை நான் என்னை நான் யோசித்து பார்க்கும் பொழுது, திக்குவாயாக இருக்கிறது, மந்தனாவாக இருக்கிறது. நான் போய் பார்வோன் இடத்துல போய் என்று சொல்லி நான் பேசிட்டு இருக்க முடியாது. அதனால் அவர் சொன்னது ஒரு விதத்தில் நியாயமாக இருந்தாலும், ஆண்டவரே, வேறு யாராகிலும் உமக்கு சித்தமானவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், என் நிலைமை எனக்கு புரியும் என்று அவன் சொல்லியிருக்கக்கூடும். அல்லது நான் பேசக்கூடாதா, பேசினதில் என்ன தவறு, அதில் நியாயம் இல்லையா என்கின்ற கேள்வியை கூட நாம் எழுப்பலாம். அல்லது பேசுவதற்கு சுதந்திரம் இல்லையா, இந்த சுதந்திரமான நாட்டிலே சுதந்திரமாய் பேசுகிறதற்கு கூட உரிமை இல்லையா, அப்படி கூட நினைச்சிருக்கலாம். நான் அதற்கு தகுதியற்றவன், I'm unfit அப்படி என்று சொல்லுகிறதுல தன்னை தாழ்த்துகிறதாக நினைத்து கூட பேசலாம். ஆனால் இந்த காரியங்கள் ஆண்டவருக்கு தெரியாமல் தான் இருந்ததா, தெரிந்து தானே அழைத்திருக்கிறார் என்கின்றது இங்கே விவாதமாய் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கோபப்படும் பொழுது சில வேளைகளில் நாம கூட பேசுகிறோம், எனக்கு நீ ஆலோசனை சொல்ல வேண்டாம். Don't give any advice to me. Who are you? நீ யார் எனக்கு சொல்லுகிறது? நம்மிலும் கீழே இருக்கிறவர்கள், வயதில் குறைந்தவர்கள் அல்லது சிறு பிள்ளைகள் ஏதாகிலும் சொன்னால் பெரியோர்கள் கோபப்படத்தான் செய்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது தேவன் கோபப்பட்டது நியாயம்தானே. ஏன் என்று சொன்னால், இது நமக்கு ஒன்றுமே புரியாத ஒரு புதிர். இருக்கிறத பேசினா கூட கோபமா, இருக்கிறத பேசினா கூட எரிச்சல் அடைகிறதா? அவருக்கு தெரியும். He knows all things. என்ன என்ன என்கின்றது அவருக்கு தெரியும். He knows about you. உன்னை தேவன் அழைத்திருக்கிறார். அதைத்தான் அவர் சொல்லும் போது சொல்லுகிறார் 11ஆம் வசனத்துல, கர்த்தர் அவனை நோக்கி, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்? ஊமையனையும் செவிடனையும் பார்வை உள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவா? ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்று 11, 12ஆம் வசனம் சொல்லுகிறது தெளிவாக. சில வேளைகளில் நாம் பேசுகிறது நியாயமாக தென்படலாம். அழைப்பை பெற்றிருக்கக்கூடிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் யார் என்பதை தெரிந்து தான் நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார், தெரிந்தெடுத்திருக்கிறார். தெரிந்தெடுத்து இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையில நாம் சாக்கு போக்குகளை சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று பேசுகிறார். கிதியோனோடு கூட பேசும் பொழுது நியாயாதிபதிகள் புஸ்தகம் 6வது அதிகாரத்தில் 15, 16வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது இங்கு சொல்லுகிறது என்ன என்று சொன்னால், 14ஆம் வசனத்தையும் வாசித்து பார்க்கும் பொழுது, கிதியோனை நோக்கி, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? அதற்கு அவன் சொல்லுகிறான், என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலிலே எதனால் ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். அதற்கு கர்த்தர், நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய். அனுப்புகிறது நான், உன் நிலைமைகளை அறிந்திருக்கிற கர்த்தர். இதை செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஒருவேளை உங்களை ஊழிய பாதையிலேயோ மற்ற எந்த காரியத்திலேயோ தெரிந்தெடுத்திருப்பாரானால், நாம் பேசுகிற பேச்சுகள் நியாயமாய் தென்பட்டாலும் கூட உன்னை தெரிந்தெடுத்தவர் யார் என்கின்றதை நீங்கள் உணர்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அவர் நம்முடைய வாழ்க்கை நெறிகள் எல்லாவற்றையும் பிறப்பு முதல் நாம் கர்ப்பத்துக்குள் இருந்த அந்த கரு முதல் கொண்டு எல்லாவற்றையும் பார்த்து அது வளர்ந்து இருக்கிறது எல்லாவற்றையும் அறிந்து யாக்கோபை பார்த்து நீ மீறுகிறவன் என்று சொல்லுகிற கர்த்தர், ஆனாலும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் என்று உரிமை பாராட்டி மற்றவர்களுக்கு சொல்லுகிற தேவனாய் இருக்கிறார். காரணம், அவருக்கு தெரியும் நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், நாம் இந்த காரியத்துக்கு சூட்டபிளா இல்லையா என்கின்றதை அவர் புரிந்தெடுத்திருக்கிறார். ஆனால் நாம் ஜஸ்டிஃபை பண்ணி கொண்டிருக்கிறோம், சாக்கு போக்கு சொல்லுகிறோம், அல்லது நாம் செய்யக்கூடியதை நேர்படுத்துகிறோம், சீர்படுத்துகிறோம், இது நியாயமானது தான் என்று சொல்லி நியாயப்படுத்தி பேசுகிற எண்ணங்கள் நமக்குள்ளே இருக்கிறது. இதன் நிமித்தமாக மறைவான தேவ கோபம் அங்கு வெளிப்பட்டது. மோசே மீது தேவன் கோபப்பட்டது நியாயமானது தான். அடுத்தபடியாக நான் சொல்லக்கூடுமானால், சில வேளைகளிலே தேவன் நடத்தும் பொழுது நாம் அங்கலாய்க்கிறோம், முறுமுறுக்கிறோம், வேதனை அடைகிறோம், கஷ்டப்படுகிறோம், ஏன் ஆண்டவரே இந்த நிலை என்று சொல்லுகிறோம். மற்றவர்களை பார்த்து அகங்காரிகள் இப்பொழுது பாக்கியவான்கள், துன்மார்க்கர்கள் நன்றாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி சில வேளைகளில் நாம் முறுமுறுத்து தேவனை வேதனைப்படுத்தக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உண்மையாக தேவனை நீங்கள் விசுவாசிக்க கூடுமானால், அவரையே முற்று முழுவதுமாக நம்பி சார்ந்திருப்பீர்களானால் அவர் உங்களை நிச்சயமாக நல்பாதையிலே நடத்தக்கூடியவராக இருக்கிறார். அடுத்த கட்டமாக நான் சொல்லக்கூடிய காரியம், எண்ணாகமத்தில் 21வது அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு சொல்லப்படுகிற கருத்து என்ன என்று சொன்னால், ஜனங்கள் தேவனுக்கும் மோசேவுக்கும் விரோதமாய் பேசி, நாங்கள் வனாந்திரத்தில் சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்தில் வரப்பண்ணினதென்ன? இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை, இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாய் இருக்கிறது. இது அவங்களுடைய கருத்துக்களை சொல்லுகிறார்கள். அவர்கள் வாயிலே நன்றாய் ருசி பார்த்து உண்டு கழித்து அடிமைதனத்தில் வாழ்ந்திருந்தாலும் கூட அவர்கள் விரும்பினதை சாப்பிட்டதாக எண்ணாகமம் 11வது அதிகாரம் 4-6 வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது, நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார்? நாம் எகிப்தில் கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும் கொம்மட்டிக்காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளப்பூண்டுகளையும் நினைக்கிறோம். இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது. இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே என்றார்.
அது ஒரு வேதனையான ஒரு காரியம். ஆனால் இவர்கள் சொல்லுகிறது ஒரு விதத்தில் பார்த்தால் நியாயமானதாக தென்பட்டாலும் கூட நாம் பேசுகிற பேச்சு நம்மை போஷித்து வழி நடத்துகிறவர்களுக்கு வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. வீட்டில் கூட தாய் நன்றாக கஷ்டப்பட்டு அரைச்சி சமையல் செய்து அவர்களுடைய நேரத்தை ஒதுக்கி டேபிள் மேலே எடுத்து கொண்டு வந்து வச்சு சாப்பிடும் பொழுது நம்ம சில பேர் பேசுகிற பேச்சு அந்த சமையலை செய்கிறவர்களுக்கு வேதனையை உண்டு பண்ணுகிறதாக இருக்கும். சொல்லுகிறது என்னவோ நியாயம்தான், என்ன சாப்பாடு ஒன்றும் இல்லை, அது உப்பு இல்லை சப்பு இல்லை அப்படின்னு பேசுவோம். அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் அவங்கள நல்லா இருக்கணும்னு ஆரோக்கியமாக மிக்சியில் அரைக்காமல் அம்மியில் அரைச்சி வாய்க்கு ருசியாக செய்தாலும் கூட அப்படிதான். அதே மாதிரி தகப்பனும் ஓடி அங்கு இங்கு வேலை செய்து சம்பாதித்து கொண்டு வந்து பிள்ளைகளுக்கு நல்ல ஆகாரத்தையும் துணிமணி என்ன செய்துட்டீங்க பெருசா? இன்றைக்கு சமுதாயம் வேதனைக்குரிய இடத்தை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறது. அப்படி செய்யக்கூடிய அந்த தாய் தகப்பனை பார்த்து எதையாவது நம்ம பேசும்போது எவ்வளோ வேதனையாக இருக்கும். அது போன்று தான் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை அழகாக ஒழுங்காக நடத்தி வந்து அவர்களை ஆரோக்கியத்தோடு கூட நடத்துகிறதற்காக தேவன் திட்டம் போட்டு வகுத்து நன்றாய் நடத்தின பொழுது கூட இது எனக்கு வெறுப்பாக இருக்கிறது. அங்கே இருந்தாவது இறைச்சியாவது சாப்பிட்டு இருப்போம். கேட்டதுக்கு கொடுத்தார். ஆனாலும் கூட தேவ கோபம் அவர்களுடைய வாயில் இருக்கும் பொழுதே சிலரை தேவன் அடித்தார். இவர்களுக்கு இது வெறுப்பாக இருக்கிறது. இதுல என்ன தவறு? தவறு இல்லை. ஆனால் தவறு இல்லாமல் இருக்கும் பொழுது ஒரு கோபம் வெளிப்படுகிறது. அது எப்படி? அது மனதுக்கு துக்கமாக இருக்கிறது. என்னிடத்தில் என்ன அநியாயத்தை கண்டீர்கள் என்று கேட்கிறார். எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் 2வது அதிகாரம் 6ஆம் வசனம், என்னை விட்டு தூரப்பட்டு மாயையை பின்பற்றி வீணராய் போகிறதற்கு என்னிடத்தில் என்ன அநியாயத்தை கண்டீர்கள்? கர்த்தர் உண்மையாக இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும் போது அவர்கள் மீது மிகவும் அவர்களுடைய எழுத்தை குறித்து மிகவும் அக்கறையுடையவராக இருந்தார். ஏன்னு சொன்னா, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தேவனுக்கு பிரியம். அதோடு அல்லாதபடிக்கு ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தர் மக்களுடைய நலன் மிக மிக முக்கியமானது என்பதை அறிந்திருக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் வேதம் சொல்லுகிறது போல சங்கீதம் 78 24 25 வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, மன்னாவை அவர்களுக்கு ஆகாரமாக வருஷிக்க பண்ணி வானத்தின் தானியத்தை அவர்களுக்கு கொடுத்தார். தூதர்களின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான். அவர்களுக்கு ஆகாரத்தை பரிபூர்ணமாய் அனுப்பினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்களுக்கு குறைவில்லாதபடிக்கு தேவன் நடத்தி வந்தார். ஒரே விதமான ஆகாரம் என்று அங்கு குறிப்பிடப்பட்டு இருந்தாலும் கூட அவர்களுடைய ஒப்பீனியனை அவர்கள் சொன்னதில் தவறில்லை. ஆனால் அவர் என்ன பர்பஸுக்காக நடத்துகிறார், என்ன காரணம் என்கின்றதை கர்த்தருடைய பிள்ளைகள் உணர வேண்டும். அதனால் நம்முடைய கருத்துக்களை சொன்னாலும் கூட சில வேளைகளில் தவறாய் தேவ பார்வையில் காணப்படுகிறதற்கு காரணம் தேவன் உங்கள் மீது ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். ஆனால் ஏற்கனவே அவர் லேவியராகமம் 11வது அதிகாரத்தை நீங்கள் முழுவதுமாக வாசித்து பார்ப்பீர்களானால் ஒரு மனிதனுக்கு எந்தெந்த ஆகாரம் சூட்டபிளாக இருக்கும், எந்தெந்த ஆகாரம் சாப்பிடலாகாது என்கின்ற ஒரு தெளிவை தேவன் உண்டு பண்ணியிருக்கிறார். காரணம், மனிதனுடைய நலன் மீது அக்கறை கொண்ட தேவன். ஒரு மனிதன் மீது தேவன் அக்கறை உடையவராயிருக்கார். ஒரு மனிதனை தேவன் தெரிந்தெடுத்திருப்பார். ஆனாலும் அல்லது அவருடைய சித்தம்படி நடக்க விருப்பப்படுகிற யாராக இருந்தாலும் அவர்கள் மீது தேவன் அக்கறை உடையவராய் இருக்கிறார் என்கின்றதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய நாட்களிலே தேவ சித்தத்தின்படி நடக்கிறதற்கு ஒப்பு கொடுக்கிறதற்கு முடியாத சூழ்நிலைகள் சிலருக்கு உண்டாயிருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளையை உங்கள் மத்தியிலே பேசி கொண்டு இருக்கிற நான் எத்தனையோ முறை என்னுடைய வாழ்க்கையில மருத்துவமனையை நோக்கி ஓடிக்கொண்டு இருந்திருக்கிறேன். ஹார்ட் அட்டாக் வந்து, பால்பிட்டேஷன் வந்து, ஹைப்பர் டென்ஷன் ஓவராக மாறி மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு போய் அங்கு அட்மிட் ஆகி மறுபடியும் சீர்பட்டு வருகிற காலகட்டங்கள் இருந்தது. ஆனால் ஒரு நாள் தேவன் என்னோடு கூட பேசினார். மருத்துவர்கள் கூட பேசினார்கள், நீங்கள் நான் வெஜிடேரியன் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டும், இறைச்சி அவைகள் எல்லாம் சாப்பிடலாகாது, அது உங்களுக்கு ஒத்து வராது என்று. எத்தனையோ முறை நானும் பிரயாசப்பட்டு அதை விடுவிக்க வேண்டும் என்று பிரயாசப்பட்ட பொழுது முடியவில்லை. ஆனால் ஒரு மார்னிங் டிவோஷன் 1/5/2007 என்று கர்த்தர் இந்த காரியத்தை பற்றி பேசினார் என்னோட கூட. மேடம், உன்னுடைய ஹெல்த்துக்காக ஹெல்த் கான்சியஸ் மிக முக்கியம். அப்பொழுது நான் கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்ற கர்த்தரிடத்தில் பேசினேன். அது நிமித்தமாக சொல்லுகிறேன் என்று கர்த்தர் என்னோட தெளிவாய் பேசி நான் வெஜிடேரியன் ஃபுட்டை அவாய்ட் பண்ண சொல்லி வெஜிடேரியன் ஃபுட்டை மாறும்படியாக சொன்னார். அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரையில் நான் வெளிநாடுகளுக்கு பயணம் சென்ற காலங்களில் கூட ஏர்போர்ட்டில் பாரிஸில் இரவு வேளையில் ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக எல்லாம் 11 மணி ஆச்சுன்னா கடைகள் எல்லாம் க்ளோஸ் ஆகிடும். அந்த மாதிரி சூழ்நிலையில் என்னுடைய ஃப்ளைட் போய் அன்றைக்கு பசியாக இருந்திருக்கிறேன், தண்ணீரை குடித்து இருந்திருக்கிறேன்.
அப்படியே இருந்த அடுத்த நாள் 11 மணி அளவிலே போய் லண்டன் சேர்ந்த பிறகுதான் இருக்கிற நிலைமையை சொல்லி நான் பிரேக்ஃபாஸ்ட்டை எடுத்தேன். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, பல சோதனைகள், கஷ்டங்கள், வேதனைகள் வந்த பொழுதும் கூட அது என் வாய்க்கு கிட்டே வரவில்லை. ஆனால் கடைசி நேரத்தில் பார்க்கும் பொழுது, மெடிக்கல் செக்கப்புக்கு போகும்பொழுது என்னுடைய பேட் கொலஸ்ட்ரால் லெவல் எல்லாமே குறைந்து என் தேவன் எனக்கு ஆரோக்கியத்தை இந்நாள் வரையில் மருத்துவமனைக்கு போகாதபடிக்கு ரெகுலரைஸ் பண்ணி என்னுடைய பிபி லெவல் எல்லாவற்றையும் நார்மலாக்கி இந்த நாளில் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னால் மருத்துவ செலவு இல்லாதபடிக்கு தேவன் என்னை வழி நடத்தி வருகிறார். காரணம், அவர் என் மீது அக்கறை கொண்டு இருக்கிறார். ஆண்டவர் அதை சாப்பிட விடலை, இதை சாப்பிட விடலை, எகிப்தில் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு இந்த 40 வருஷ காலமாக வழி நடத்தி வந்த தேவன் அவர்களுடைய பாதரட்சை தேய்ந்து போகவில்லை, அவர்களுடைய கால் வீங்கவும் இல்லை, கோத்திரத்தில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை என்று சொல்லுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, எவ்வளவு அழகாக அவர்களுடைய வஸ்திரம் கூட பழைதாய் போகாதபடிக்கு அவர்கள் மீது அக்கறை கொண்டு வழி நடத்தின தேவனை குறித்து அவர்கள் கொடுத்த ஆகாரத்தை வெறுப்பாய் இருக்கிறது என்று பேசும் பொழுது அதை அக்கறை கொண்ட தேவனுடைய மனது எப்படி இருக்கும் என்கின்றதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த கட்டமாக மூன்றாவதாக நான் ஒரு காரியத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எல்லாரையும் தேவன் அழைக்கிறார், எல்லாரோடும் கூட தான் பேசுகிறார். இன்றைக்கு ஊழியக்காரர்கள் மத்தியிலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்களிடத்துல காணப்படுகின்ற மலிவான பேச்சுகள், செயல்பாடுகள் எல்லாமே இன்றைய தினங்களில் வேதனைக்குரியதாக இருக்கிறது. ஒரு ஃப்ரூட்ஃபுல் ரிசல்ட் இல்லாதபடிக்கு மக்கள் இன்றைய நாட்களில் கஷ்டப்படுகிறதை காணும் பொழுது அதுக்கு காரணம் இந்த மறைவான காரியங்கள். இங்கு வேதம் என்ன சொல்கிறது? எண்ணாகமம் 12வது அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, மோசேயை கொண்டு மாத்திரம்தான் பேசுவாரா, எங்களை கொண்டும் பேசினது இல்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். இங்கு 9வது வசனம், கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது, அவர் போய்விட்டார் என்று சொல்லி அதற்கு பிறகு அவர்களை அழைப்பித்து பேசுகிற காரியத்திலே சரியாக பேசுகிறார். என்ன, அவனை போல எங்கும் உண்மையும் உத்தமமும் இல்லை. அவர்கள் பேசின பேச்சு உள்நோக்கம் என்ன, இன்டென்ஷன் என்ன, எரிச்சல் அடைகிறதுக்கு காரணம் என்ன? மிரியாமே ஆரோனே உன்னோடு கூட பேசவில்லை என்று சொல்லுகிறோமா? உன்னோடு கூட தான் பேசினார். அவனுக்கு வாயாக இருந்து தேவன் பேசும்படிக்காக உன்னை அழைத்தது உண்மைதான். ஏன் நீ இந்த வார்த்தைகளை பேசுகிறாய்? அவனோடு கூட தான் பேசுவாரா, என்னோட பேச மாட்டார்? There is some intention. உன்னுடைய உள்நோக்கம், அவர் மீது கொண்டிருக்கக்கூடிய வெறுப்புணர்ச்சி ஏதோ ஒரு காரியத்தில் இருக்கிறது. முந்தின வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணினது நிமித்தமாக ஆரோனும் அங்கு மிரியாமும் அவனுக்கு விரோதமாக பேசினார்கள் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய பிள்ளையே, அவர்களை பற்றி நீ பேச வேண்டிய அவசியம் இல்லை. நீ சொல்லுகிறாய் என்னோட பேசினதில் உண்மைதான், ஆஃப்கோர்ஸ் நடத்தி தான் இருக்கிறாரு. ஏன் மற்றவங்களை குறை கூறி கொண்டிருக்கிறாய்? அடிக்கடி நான் பேசுகிறது உண்டு. என்ன சபையில் சொல்லுவோம், உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான், நிச்சயமா அதற்கேற்ற தண்டனையை பெற்றுக்கொள்வார்கள். நீங்கள் குற்றவாளி என்று தீர்க்காதிருங்கள். நியாயாதிபதி ஒருவர் இருக்கிறார், அவர் சொல்றாரு அவன் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருக்கிறான் என் வீட்டிலே என்று சொல்லி அவனை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். ஆரோனே, நீ அவனுக்கு வாயாய் இருந்து பேசினதுனாலும் கர்த்தர் உன்னோடு கூட பேசுகிறார் என்கின்றதற்காகவும் மிரியாமே ஆரோனே நீ பேசினது தவறு, கர்த்தருடைய பார்வையில் அது தவறாக காணப்படுகிறது. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையா, அது நிமித்தமாக அவர்கள் பெற்ற தண்டனையும் உங்களுக்கு தெரியும். மிரியாம் வெண்குஷ்டமாயிருந்து 7 நாட்களுக்கு பிறகு மனம் திரும்புகிற பட்சத்தில் அவர்களை கர்த்தர் குணப்படுத்துகிற காரியம். அதே போன்று இன்னொரு ஒரு காரியத்தையும் சொல்ல விருப்பப்படுகிறேன். எண்ணாகமம் 13வது அதிகாரம் 20-33 வசனங்களை பார்க்கும்போது, கானான் தேசத்தை வேவு பார்க்க சென்ற பொழுது அவர்கள் வந்து சொல்லும் போது யோசுவாவும் காலேபை தவிர மற்றவர்கள் எல்லாரும் துர்ச்செய்தியை பரப்பினார்கள். கோபம் மூண்டது. அந்த நற்செய்தியை பரப்பின அவர்கள் மாத்திரம், விசுவாசத்தோடு அறிக்கை பண்ண யோசுவாவும் காலேபு மாத்திரம்தான் அதற்குள்ளே பிரவேசிப்பார்கள். சென்று வந்த 10 பேரும் பிரவேசிப்பதில்லை. அது உண்மைதான். எண்ணாகமம் 14வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, கலகம் பண்ணாதிருங்கள், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பயமுறுத்தலை உண்டு பண்ணாதீர்கள், துர்ச்செய்தியை பரப்ப வேண்டாம். இங்கு 30வது வசனத்தில் அவர்கள் 2 பேர் தான் போகிறதாக குறிப்பிடப்படுகின்றது. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நாம் பேசுகிற பேச்சுகள் சில வேளை நியாயமாயிருக்கலாம். தவறு செய்தவர்களை சுட்டி காட்டுகிறதாக நீங்கள் நினைத்து கூட பேசலாம். என்னோட மாத்திரம் தேவன் இல்லையா என்று பேசுகிறது சரியானது தான். ஆண்டவர் உங்களையும் தான் நடத்துகிறார். ஏன் மற்றவர்களுடைய எல்லையிலே நுழைந்து மற்றவர்களை பற்றி பேசி உன் வார்த்தையினாலே நீ ஏன் அகப்பட வேண்டும்? கர்த்தர் உன் வார்த்தையை கொண்டு நியாயம் தீர்ப்பார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இவைகளெல்லாம் ஒரு மறைவாக உன்னுடைய லெட்ஜரில் அங்கு அக்கௌண்ட் ஆகி கொண்டு இருக்கிறதை மறந்து விட்டு பேசி கொண்டிருக்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன் அறிவுக்கு புலப்படாத, உன் அறிவுக்கு எட்டாதபடிக்கு, உனக்கு தெரியாதபடிக்கு தேவ கோபம் அங்கு வெளிப்படுகிறது. ஆனால் அவர் அதை வெளிக்காட்டுகிற விதம் வேறு விதமாக வெளிக்காட்டுவார். அந்த வெளிக்காட்டுதலில் தான் வியாதி, பலவீனங்கள், சோர்வுகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் என்று. இதை நாம் என்ன நினைத்து கொள்கிறோம் என்றால், எல்லா மக்களுக்கும் உண்டாகுகிறது தான் நமக்கும் உண்டாக்கி கொண்டிருக்கிறது. அவன் ஆத்மா அவனுக்குள் இருக்கும் மட்டும் துக்கம் உண்டாயிருக்கும், அவன் மாம்சம் அவனுக்குள் இருக்கும் மட்டும் அது வியாதி, பலவீனங்கள், அங்கு இருக்கதான் செய்யும், நோவு உண்டாயிருக்கும் என்கின்ற அந்த வசனத்தை ஆதாரமாக வைத்து கொண்டு நாம் நிறைய பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளையை நம்ம நாமே ஜஸ்டிஃபை பண்ணி கொள்ள வேண்டாம், நமக்கு நாமே சந்தோஷப்பட வேண்டாம். எல்லாருக்கும் இருக்கிறது தான் நமக்குன்னு. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒரு முறை உட்கார்ந்து ஏன் இந்த பலவீனம், ஏன் இந்த குறைபாடுகள், ஏன் இந்த கஷ்டம் என்று தெரிந்து கொண்டால் நம்முடைய வீணான பேச்சுகளிலே சில வேளைகளிலே நாம் அகப்படக்கூடியவர்களாக இருக்கிறோம். அது நியாயமான பேச்சாக கூட இருக்கலாம். இப்பொழுது நான் எடுத்து காட்டின எல்லா காரியங்களும் நியாயமான காரியங்கள் தான், நியாயமான பேச்சுகள் தான். ஆனால் தேவன் கோபம் கொள்ளுகிறதுக்கு காரணம் என்ன என்பதை தான் நான் ஆராய்ந்து பார்த்து உங்களோடு பேசுகிறேன். எனவே நாம் கவனத்தோடு கூட இருந்து தேவனை மகிமைப்படுத்துவோம், ஜெபிப்போம். நல்ல தேவனாகிய கர்த்தாவே, எங்கள் மீது அக்கறை கொண்டவரும் எங்களை தெரிந்து கொண்டவரும் நாங்கள் பலவீனமானவர்கள் என்று அறிந்திருந்தும் எங்கள் மீது அக்கறை கொண்டு எங்களை வழிநடத்தி செல்லுகிற தேவனாய் இருந்து, எங்கள் உடல் நலத்தின் மீது அக்கறை கொண்ட தேவனாய் இருந்து, எங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், ஏதோ யுத்தத்தை கண்டால் மனமுடிந்து போவார்களே என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்கள் மீது அக்கறை கொண்டு நடத்தின அதே தேவன்தான் எந்த நாளிலும் இருக்கிறீர். அவர்கள் மீது கொண்டிருந்த அந்த ஹெல்த் கான்சியஸ் எங்கள் மீதும் கூட தேவரீர் நீர் நன்றாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி விருப்பப்படுகிறீர். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தேவனுக்கு பிரியம் என்பதை. எனவே எங்களுக்கு ஏற்படுகின்ற பலவீனங்கள், சோர்வுகள் நிமித்தமாக ஏதோ ஒரு குறைபாடுகள் இருக்குமானால் அதை தவிர்த்து கர்த்தாவே நாங்கள் உம்மண்டையில் வருகிறோம். வந்த உடனே 7 நாள் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 7 நாளோ 3 நாளோ ஒரே நேரத்திலேயோ எப்படியோ உம்முடைய விருப்பத்தின்படி உம்முடைய சித்தத்தின்படி உம்முடைய ஜனங்களை தேவரீர் காத்து வழி நடத்த வேணுமா ஜெபிக்கும். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொல்லுகிறதும், பலவீனர்களே உங்களை தங்களை பலவான் என்று சொல்வீர்களாக என்று சொல்லப்படுகிற வசனங்களின்படியாக ஆண்டவரே அந்த நாளிலே இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வரும்போது கோத்திரத்தில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை, கால் வீங்கவும் இல்லை என்று சொன்னீரே கர்த்தாவே. அதே போன்ற ஆரோக்கியத்தையும் பலனையும் கர்த்தர் கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். அடியேனையும் ஒரு சாட்சியாய் வைத்து சுகத்தையும் பலத்தையும் தந்த அதே தேவன் இந்நாள் வரையில நீ பாதுகாத்து வழி நடத்த வேணுமா ஜெபிக்கிறோம். யாவருக்கும் இந்த ஆசீர்வாதமும் இந்த சுகமும் இந்த நன்மையும் உண்டாகும்படிக்காக ஜெபிக்கிறேன கர்த்தாவே. ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக. அறிந்தும் அறியாமலும் செயல்படுகிற காரியங்கள் உம்முடைய பார்வைக்கு வித்தியாசமாக இருந்தால் மன்னிக்கிற தேவரீர் மன்னித்து எங்களை பலப்படுத்தி வழி நடத்த வேணுமா ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பான தேவ பிள்ளைகளே, இப்பொழுது நீங்கள் பார்த்த கேட்ட இந்த தேவ செய்தி உங்களுடைய வாழ்வுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நாங்கள் கர்த்தருக்குள் நம்புகிறோம். நீங்களும் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய விலாசம் Reverend Doctor Victor Vimal, Chosen Generation Assembly, number 97 Church Street, Govindaraj Nagar, Bagayam, Vellore 632002, Tamil Nadu, South India. எங்களுடைய தொலைபேசி எண்கள் 0416226119. எங்களுடைய செல்ஃபோன் நம்பர் 9443346119. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. ஆமேன்.